நம்ம கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட் ஹீரோடுங்க நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு சரக்கு வாங்கினா பத்தாயிரம் ரூபாய்க்கு ஃப்ரீ ஆஃபர் போட்டுருக்காங்க அதாவது நீங்கள் பத்தாயிரூவா கொண்டு வந்தீங்கன்னா இருபதாயிரம் ரூபாய்க்கு சரக்கு எடுத்துக்கலாங்க ஸ்டார்டிங் ரேட் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட வந்து பதினஞ்சு ரூபாயிலிருந்து இருந்து கொடுக்குறாங்க ஷர்ட் பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு இருபத்தாறு டு முப்பத்தி ஆறுங்க சைஸ் வந்து அதாவது வந்து ஒரு ஏழு வயசுலேருந்து பன்னெண்டு பதிமூணு வயசு வரைக்கும் போல இதனுடைய விலை வந்து வெறும் பதினஞ்சு ரூபா தாங்க கட்டுக்கு வந்து ஆறு பீஸ் வருங்க அடுத்த ஷர்ட் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பது ரூபா தாங்க வரும் ஃபேன்சி மாடலு வெறும் முப்பது ரூபா தாங்க இந்த ஷர்ட்னுடைய விலை வெறும் முப்பது ரூபா தாங்க ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ரூபாய்க்கு வந்து நம்ம வந்து ஆறு சேர்வாணி சூட் தர்றோங்க அது வீடியோ முடிவில் நம்ம எப்படின்னு சொல்லியிருப்போம் இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு ரூபா கொடுத்துட்டு ஆறு சேர்வாணி சூட்ஸ் எடுத்துக்கலாங்க இந்த மாதிரி மாடலோ இந்த மாதிரி மாடலோ நிறைய மாடல் இருக்குது இங்கிட்டு வாங்க இந்த மாதிரி மாடல் எந்த மாதிரி மாடல் வேணால் எடுத்துக்கலாம் நீங்கள் ஒரு ரூபா கொடுத்துட்டு ஆறு பீஸ் எடுத்துக்கலாங்க வீடியோ முழுசும் பாருங்க கடைசியில் சொல்லியிருப்போம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மள்கிட்ட பாதி ரேட்டு தாங்க ஐட்டம்னு பார்த்தீங்கன்னா நமக்கு நமக்கு ஜீரோ பாத்தீங்கன்னா பதினாறு பதினெட்டு ஜீரோன்னு சொல்லுவாங்க பதினாறு பதினெட்டு இருபது டு முப்பது அந்த மாதிரி இருக்கு நூத்தி நாற்பத்தி நாலு ரூபா இதுல பாதி ரேட்டு வெறும் எழுபத்தி ஏழு ரூபா தாங்க இது எல்லாம் பாருங்க வெறும் அறுபது ரூபா இது எண்பத்தி ஒரு ரூபா இது பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் எண்பத்தி ஒரு ரூபா இது பாருங்க எழுபத்தி ஏழு ரூபா இது எண்பது ரூபாங்க இது பேண்ட் ஷர்ட் எண்பது ரூபா இது எண்பது ரூபா இது தொண்ணூறு ரூபாங்க மேல பாருங்க அதெல்லாம் பெரிய சைஸு இரநூத்தி நாற்பது நூற்றி இருபது ரூபாங்க அது நூற்றி இருபது அது நூற்றி இருபது அது நூற்றி இருபது இது பார்த்தீங்கன்னா சைனிங் பேண்ட்டு ஜீன்ஸ் நூற்றி இருபது ரூபா இது நூற்றி இருபது ரூபா தாங்க இது பாருங்க இருபத்தி முப்பது பேண்ட் ஷர்ட் வெறும் தொண்ணூறு தாங்க காட்டன் ஷர்ட்டு ஜீன்ஸ் பேண்ட் அருமையான குவாலிட்டி இது கோட்டு மாடல் நூறுரூவாங்க இதுலேயே ஆஃப் ட்ரயர் வந்து தொண்ணூறுவாங்க அப்போ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்மள்கிட்ட வந்து உங்களுக்கு பிறந்த குழந்தைகளுக்கு பாஞ்சு வயசு வரைக்கும் நம்ம செட்டாகவே கொடுத்துட்றாங்க பெரிய சைஸ் செட்லாம் இருக்கு நம்மள்கிட்ட பாஞ்சு வயசு வரைக்குமே செட்டு கிடைக்குங்க அடுத்த சைஸ் பார்த்து எல்லாம் பாருங்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தஞ்சு ரூபாங்க புல்லாண்டு பெரிய சைஸு ஒரு ஏழு வயசு எட்டு வயசு பாருங்கள் நூற்றி முப்பத்தஞ்சு இது பார்த்தீங்கன்னா ஆஃப் ஆண்டு நூற்றி இருபத்தாறு ரூபா நூற்றி இருபத்தாறுரூவா நூற்றி இருபத்தாறு ரூபா நூற்றி முப்பத்தஞ்சு நூற்றி முப்பத்தஞ்சு நூற்றி முப்பத்தஞ்சு இது பார்த்தீங்கன்னா கோட் ஷூட்டுங்க நூற்றி எண்பது ரூபா வருங்க பெரிய சைஸு பேண்ட்டு வந்து பேக்கி பேண்ட்டு வருங்க நூத்தி எண்பது ரூபா இது அப்படித்தான் பாத்தீங்கன்னா நூத்தி எண்பது ஃப்ரீ சைஸ் ஒரு பத்து வயசுல இருந்து பாஞ்சு வயசு வரைக்கும் போலாம் இது நூத்தி எண்பது தான் ஃப்ரீ சைஸ் இது பாத்தீங்கன்னா நூத்தி ஐம்பது ரூபா வரும் இது வந்து நூத்தி எண்பதுண்ணு ஜீன்ஸ் கோட்டு இது வந்து நூத்தி முப்பத்தஞ்சு அருமையா இருக்கு கோட்டு மாடல் நூத்தி முப்பத்தஞ்சு இது அப்படிதான் நூத்தி முப்பத்தஞ்சு ரூபா தான் கோட்டு மாடலும் ஏகப்பட்ட பீஸ் வந்துருக்குங்க கோட்டுல இந்த மாடலும் நூத்தி முப்பத்தஞ்சு தான் இதுவும் பாத்தீங்கன்னா நூத்தி முப்பத்தஞ்சு தான் கோட்டு மாடலு இந்த மாடலும் நூத்தி முப்பத்தஞ்சு தான் இந்த மாடலும் நூத்தி முப்பத்தஞ்சு தான் இந்த மாடலும் நூத்தி முப்பத்தஞ்சு தான் இந்த மாடல் நூற்றி முப்பத்தஞ்சு தான் இந்த மேலே போட்டிருக்கலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அறுபது ரூபா எழுபது ரூபா அந்த மாதிரி ரெஞ்சு தான் ஒரு டிஸ்கவுண்ட் போக அது எல்லாமே பதினாறு பதினெட்டு இருபது அந்த மாதிரி சைஸுங்க அறுபது ரூபாய்க்கு இருக்கு எண்பது ரூபாய்க்கு இருக்கு எழுவது ரூபாய்க்கு இருக்கு அந்த மாதிரி ஃபுல்லாக இருக்கு இது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பெடல் சூட்டுங்க பெடல் சூட்டு பார்த்தீங்கன்னா நூத்தி பத்து ரூபாங்க ஜீன்ஸ் குவாலிட்டி எல்லாமே இருக்கு நூற்றி பத்து ரூபா பதினாறு பதினெட்டு இருபது இருபத்தி ரெண்டு வரைக்குமே வரும் நூறுரூவா ரூபா ரெடி பேரோட வந்துடும் நூறுரூவா இது பாருங்க தொண்ணூறுரூவா இதெல்லாம் தொண்ணூறுவாங்க இது அறுபது ரூபா வெறும் அறுபது ரூபாங்க வெறும் அறுபது ரூபா எழுபத்தஞ்சு ரூபா செட்டு நூற்றி ஐம்பது மில்டரி நூற்றி இருபத்தஞ்சு ரூபா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் உங்களுக்கு மிலிட்ரி ட்ரெஸ் மில்ட்ரி ட்ரெஸ் இருக்குது இந்த இது நூற்றி இருபத்தஞ்சி ரூபா கோட் டைப்பு இது பார்த்தீங்கன்னா சேர்வாணி வெறும் எழுவத்தஞ்சு ரூபாங்க மோடி சூட்டு இது எழுவத்தஞ்சு ரூபா இந்த சேர்வான பார்த்தீங்கன்னா நூறுரூவா வருது இது வந்து உங்களுக்கு நூற்றி எண்பது அதாவது தொண்ணூறுரூவா நூறுரூவா இதை விட சின்ன சைஸ் இருக்கும்போது இன்னும் உங்களுக்கு கம்மியாக எண்பது ரூபா எழுபது ரூபாய் இலையெல்லாம் இருக்குதுங்க இந்த மாதிரி டெடிபேடு வச்சே வந்துடும் எல்லாத்துலேயுமே டெடிபேடு வந்துடும் எண்பது ரூபா எழுவது ரூபாய் சின்ன சைஸ் எடுக்கும்போது உங்களுக்கு எண்பது ரூபா எழுபது அந்த மாதிரி ரேஞ்சில் வந்துடுங்க அதான் ஏ டு ஜெட்டுங்க பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட வந்துங்க பிறந்த குழந்தையிலிருந்து பாஞ்சு வயசு வரைக்கும் செட்டாகவே பேண்ட் ஷர்ட்டு செட்டாகவே வந்துடுங்க பெரிய ஷெட்டே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எவ்வளோ கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பது ரூபாய்க்கு தான் கொடுக்குறோங்க என்ன விட கொஞ்சம் கம்மியா இருக்கும் பசங்க போடலாம் பார்த்தீங்கன்னா இதனுடைய விலை வந்து நூற்றி எண்பது தாங்க லாஃபர் ஷர்ட்டுங்க ஷர்ட்டு அருமையா இருக்கும் பேண்ட் வந்து பேக்கி கார்கோ சைடு பாக்கெட் பேண்ட் சாம்பிள் ஒன்று போட்டிருக்கிறோம் இதில் வந்து டிசைன்ஸ் இருக்குங்க அப்புறம் நம்ம வீடியோ சொல்லி இருந்தது வந்து இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சேர்வாணி வந்து ஆறு பீஸ் வந்து நீங்கள் ஒரு ரூபாய்க்கு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி இருந்தோம் அதை வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்க பத்தாயிரம் ரூபாய்க்கு ட்ரெஸ் வாங்கும்போது நம்ம பத்தாயிரம் ரூபாய்க்கு ட்ரெஸ் வந்து ஃப்ரீயா கொடுத்துருவாங்க ரெண்டாவது வந்து நீங்கள் ஒரு ரூபா கொடுத்து ஆறு பீஸ் சேர்மானி வாங்கிக்கலாங்க இந்த வீடியோ ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நன்றிங்க நம்ம கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க நம்மள்ட்ட ஷர்ட் பார்த்தீங்கன்னா நாற்பத்தொம்பது ரூபாயிலிருந்துருக்குங்க அதாவது பத்தாயிரம் ரூபாய்க்கு ட்ரெஸ் வாங்குனீங்கன்னா ரூபாய்க்கு ட்ரெஸ் புரியுங்க வருஷம் முன்னூற்றா இந்த ஆஃபர் போட்டோம் பார்த்தீங்கன்னா ஷர்ட் ஐம்பது ரூபாயிலிருந்துருக்குங்க நம்மள்ட்ட வந்து வெறும் ஐம்பது ரூபாயிலிருந்து ஷர்ட்டுங்க அதே மாதிரி பேண்ட்டு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சு ரூபா ஜீன்ஸ் பேண்ட்டு நூற்றி இருபத்தஞ்சு ரூபாங்க அடுத்த ஐட்டம் பார்த்தீங்கன்னா

ஐட்டங்கள் ஃபுல்லாக இருக்கு பாருங்க இது வந்து சும்மா ஒரு இது மாதிரி தான் போடுறோம் உங்களுக்கு சாம்பிள் தான் போடுறோம் என்ன இது வந்து சாம்பிள் ரூம் தான் மெயினாகவே வந்து பார்த்தீங்கன்னா இது ஆஃபீஸ் தான் குடோன் வந்து கீழே ஐயாயிரம் சதுரடியில் குடோன் பெருசாக இருக்கு நம்ம கடைக்கு வர வர்றவங்களுக்கு வர்றோம் உங்களுக்கு தெரியும் சரிங்களா இது வந்து சாம்பிள் தான் உங்களுக்கு காட்டுறோம் வெஸ்டர்ன் ட்ரெஸ் பாருங்க இது வந்து நாற்பத்தொம்பது ரூபாலருந்து ஆகுதுங்க வெஸ்டர்ன் ட்ரெஸ்ஸு நாற்பத்தொம்பது ரூபாலருந்து ஆகுது ஃபுல்லாக மாடல் நிறைய ஃபுல்லாக ஃபேன்சி இருக்குங்க பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கிங்கன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு ஃப்ரீங்க ஃபிராக் பார்த்தீங்கன்னா நம்ம பத்து இருந்தே பண்ணிட்டு இருக்கங்க வெறும் பத்து ரூபாயிலிருந்து நம்ம ஃப்ராக் தரோங்க வெறும் பத்து தாங்க பத்து ரூபா ஸ்டார்டிங் ரேட்டு பத்து ரூபாய்ல இருந்து ஃபிராக் தரும் பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கினா பத்தாயிரங்க வருஷம் முன்னூறு அறுநாள் ஆஃபர் போட்டுங்க இருபத்தாறு டு முப்பத்தாறு பசங்க செட்டு வெறும் பாஞ்சிருவாங்க இது ரெகுலராவே எப்போவுமே நம்மள்கிட்ட கிடைக்கும் அதாவது வந்து இந்த சைஸ் லாஸ்ட் சைஸு ஒரு ஏழு எட்டு வயசுலேருந்து வருங்க கட்டுக்கு ஆறு பீஸுங்க இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஏன்னா நம்ம அனைத்து இருந்தும் வீடியோ போடுவோம் உங்களுக்கு தேவையான ஐட்டங்கள் வந்து அனைத்துமே நம்மளோட கிடைக்குங்க எல்லாமே உங்களுக்கு ஆர்டர் பண்ணி தரோம் கேஷ் ஆன் டெலிவரி இருக்குங்க நன்றிங்க இறைவன் நம்ம அனைவரும் மீதும் சாந்தியும் சமாதானம் செய்வானாக நம்ம கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட்டுங்க கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க இங்கிலீஷ்லயே இருக்கு அதே மாதிரி தமிழ்ல அட்ரஸ் இருக்கு கடை பார்த்தீங்கன்னா காலமாடு ஸ்டாப் இருக்கு காலமாடு ஸ்டாப்ல வந்து ரோடு வருங்க அதுல உள்ள வரணும் இப்போ வந்து நம்ம யூடியூப்லேயே அட்ரஸ் வந்து விழாவிய நம்ம காலமாடு ஸ்டாப் வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம் அதாவது வந்து உங்க பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வந்தீங்கன்னாலும் காலமாடு ஸ்டாப்னு நினைக்கீங்க ரயில்வே ஸ்டேஷன் தானே ஸ்டாப் ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து நடந்து தூரம் தாங்க சரிங்களா ஸோ நம்ம கடையினுடைய பில் புக்குங்க ரெண்டு ஃபோன் நம்பரு ஜிஎஸ்டி நம்பரு எல்லாமே இருக்குங்க நம்ம பக்காவா பண்றாங்க இப்போ நம்ம வந்து அதிகமா பாத்தீங்கன்னா நான் வந்து வெளியூர்ல தான் இருப்பானுங்க இவங்க தான் இருப்பாங்க இவங்க கடையினுடைய பார்ட்னருங்க உங்களுக்கு எது வந்தாலும் இவங்கள்ட்ட வந்து நீங்க வந்து தொடர்பு கொண்டீங்கன்னா இவங்க தான் கடையில் இருப்பாங்க உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக செஞ்சு கொடுத்துருவாங்க கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க கடை எங்க இருக்குன்னு ஸ்டாப் காலமாறு ஸ்டாப்பாருங்க காலமாறு ஸ்டாப்புங்க அதுக்கு நேராக பார்த்தீங்கன்னா ஏஎம் பிரியாணி ஒரு கடை வரும் அதுலேயே பார்த்தீங்கன்னா கிராஸாக வருங்க கிராஸாக கட் ரோடு வருங்க இந்த சைடு பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன் ரயில்வே ஸ்டேஷன் இருந்து நடந்து வர தூரம் தான் நீங்க யார்ட்டையும் வழியில கேட்க வேண்டியதுல ட்ரெயின்ல வந்தாலும் சரி பஸ்ல வந்தாலும் சரிங்க ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல இருக்குங்க அது வந்து நடந்து வர தூரம் பஸ் ஸ்டாண்ட் பஸ்ல வந்து வந்தாலும் நீங்க ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல காலமாடு ஸ்டாப் சொல்லி இருக்கீங்க காலமாடு ஸ்டாப்ல கரெக்டா இறங்குனீங்கன்னா பஸ்ல நீங்க கட்டு வர வருங்க பஸ் ஸ்டாப்பும் இதே தான் பஸ் ஸ்டாண்ட் வந்து வர பஸ் வந்து இதே தான் நிற்கும் பஸ் ஸ்டாப் இதுதான் வாங்க இப்ப கடையை பாத்துருவோம் அப்படி இந்த ரோட்ல நீங்க வந்து கட் பண்ணி வந்தீங்கன்னா இந்த கோவில் இருக்கும் ரோடு போய் வெட்டி போட்டுருப்பாங்க டிரான்ஸ்ஃபார்ம் பாருங்க முன்னாடி டிரான்ஸ்ஃபார்மர் பெருசா இருக்கும் நீங்க யாரு வலி கேட்க வேண்டியது டைரக்டா வந்துடலாங்க அப்படி இந்த லைன்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம போட்டு கடையினுடைய போட்டு தெரியும் பாருங்க நம்ம போட்டு பாத்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட் கடையினுடைய போட்டு தெரியுங்க இந்த ஓட்டில அப்படியே வந்தீங்கன்னா இதுதாங்க நம்ம கடையினுடைய விளாசம் பாருங்க முன்னாடி ஒரு பில்டிங் இருக்கும் கத்தால செடி ரெண்டு டிஸ்பிளே வச்சிருப்பாங்க இதுல அப்படியே வந்தீங்கன்னா மேல ஃபர்ஸ்ட் இங்கேயும் ஒரு போர்ட் வச்சிருப்போம் இதுல வந்து இதுதாங்க நம்ம கலை நோய் ஃபுல்லாவே வீடியோ நம்ம பாத்துர்லாங்க